Hello guys, பாகிஸ்தானின் குவாடர் விமான நிலையத்திலிருந்து PIA 544ங்கிற பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஒரு சின்ன விமானம் புறப்பட தயாரா இருந்தது. குவாடருங்கிறது பாகிஸ்தான்ல உள்ள பாலுசிஸ்தானின் தென்மேற்கு கடற்கரையில அமைந்துள்ள ஒரு நகரம். எப்பவும் போல இது ஒரு வழக்கமான விமான பயணமாக தான் இருந்தது. ஆனா அன்றைய நாள் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு ஒரு பயங்கரமான நாளாக மாறியிருந்தது. ஏன்னா அந்த நேரத்துல 3 கடத்தல்காரர்கள் இந்த விமானத்துல பயணிக்கிறது யாருக்குமே தெரியாது. அடுத்த சில மணி நேரங்கள்ல PIA விமானம் 544 இன்டர்நேஷனல் மீடியால தலைப்பு செய்திகளை வரப்போகுதுன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அடுத்த 3 நாட்கள்ல பாகிஸ்தான் தன்னோட முதல் அணு ஆயுத சோதனையை நடத்திருந்தது. இந்த PIA விமானம் 544 அடுத்த சில மணி நேரங்கள்ல மிகவும் கடினமான நேரத்தை பாகிஸ்தானுக்கு கொடுக்க இருந்தது. எந்த அளவுக்குன்னு பார்த்தா பாகிஸ்தான் அரசாங்கம் தன்னாட்டு கொடியை இறக்கிட்டு நம்ம இந்திய கொடியை பறக்க விட்டது. என்ன உண்மையிலேயே நடந்தது, இந்திய கொடி எப்படி பாகிஸ்தான்ல கெத்தா பறந்ததுன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். மே 25 1998 அன்று மாலை நேரம் போல பாலிசிஸ்தான்ல உள்ள துர்பத் நகரத்திலிருந்து பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் PIA 544 விமானம் குவாடர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல தரையிறங்கியது. இது PIAவின் சின்ன ஃபோக்கர் F-27 விமானம். இது குவாடர் விமான நிலையத்துல வெறும் 20 நிமிஷம் மட்டுமே நிற்கும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த விமானம் இதோட கடைசி டெஸ்டினேஷனான கராச்சிக்கு போக இருந்தது. குவாடர் விமான நிலையத்துல 3 பயணிகள் இறங்கினாங்க. அங்க ஒரு புது பயணி விமானத்துல ஏறினாரு. இந்த விமானத்துல மொத்தம் 27 பயணிகள் மற்றும் 5 க்ரூ மெம்பர்ஸ் இருந்தாங்க. எல்லா பயணிகள் விமானத்துல ஏறியதுக்கு பிறகு விமானம் மாலை 5:55 மணிக்கு புறப்பட்டு அதோட அடுத்த இலக்கான கராச்சி விமான நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தது. கராச்சியில இந்த விமானம் 6:55 மணிக்கு தரையிறங்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது புறப்பட்டு 1 மணி நேரத்துக்குள்ள. குவாடர் விமான நிலையத்துல இருந்து புறப்பட்ட சில நிமிஷங்கள் மட்டுமே ஆனப்போ ஒரு பயணி எழுந்து காக்பிட்டை நோக்கி போக தொடங்கினாரு. அப்போ ஹேரோஸ்டஸ் அவரை தடுக்க முயன்ற போது அந்த ஹேரோஸ்டஸை தள்ளி விட்டுட்டு அந்த பயணி காக்பிட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. PIA 544 விமானத்தில் இருந்த க்ரூ மெம்பர்ஸ்ல captain Uzair Khan, first officer Mohammed Faisal, ground engineer Sajjad Chaudhry மற்றும் 2 ஹேரோஸ்டஸ் கலிதா அஃப்ரிதி, அஸ்மா இரானி இருந்தாங்க. PIA விமானம் 544 காக்பிட்டுக்குள்ள நுழைஞ்ச அந்த நபர் அவர்கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து விமானம் கடத்தப்பட்டதாக பைலட் கிட்ட சொன்னாரு. இந்த விமானத்துல, அதாவது பயணிகள் இடத்துல இன்னும் 2 கடத்தல்காரர்களும் இருந்தாங்க.
விமானம் கடத்தப்பட்டதும் அவங்க அவங்களோட இருக்கையிலிருந்து எழுந்து ஆயுதங்களை காட்டி எல்லா பயணிகளையும் பிணை கைதிகளாக ஆக்கினாங்க. பயணிகள் யாராவது புத்திசாலித்தனத்தை காட்டினா கடத்தல்காரர்களை ஒருவருடைய உடல்ல குண்டு இருப்பதாகவும் அதை வச்சு விமானத்தை வெடிக்க செய்வோம்னு கடத்தல்காரர்கள் மிரட்டினாங்க. என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் புரியறதுக்கு முன்னாடி கேப்டன் இந்த விமானம் கடத்தப்பட்டு இருப்பதாக அறிவிப்பை வெளியிட்டு உறுதிப்படுத்தினாரு. இந்த 3 கடத்தல்காரர்களுமே பெருசா படிச்சவங்க மாதிரி தெரியல மற்றும் அவங்க உள்ளூர் மக்கள் மாதிரி சல்வார் கமீஸ் அணிந்திருந்தாங்க. இவங்க தர்பத் நகரத்தை சேர்ந்தவங்கனால இவங்க பாலிசிஸ்தான் ப்ராவின்ஸை சேர்ந்தவங்களா இருப்பாங்கன்னு நம்பப்பட்டது. ஆனா இவங்க எதுக்காக இந்த விமானத்தை கடத்தினாங்க? இவங்களுடைய கோரிக்கை தான் என்ன? இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்தது. பாலிசிஸ்தான் ப்ராவின்ஸ் பாகிஸ்தான்ல தெற்குல அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய மாகாணமாகும். பிரிட்டிஷ் இந்தியா காலத்திலிருந்தே இங்க நிறைய பழங்குடியினர் அவங்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும்னு பாலிசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்கும்படி கேட்டுக்கிட்டு வந்தாங்க. ஆனா 1947ஆம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை அப்போ பிரிட்டிஷ் பாலிசிஸ்தானை பாகிஸ்தான்ல ஒரு மாகாணமாக மாற்றியது. அப்போதுல இருந்தே பாலிசிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டு வராங்க. மேலும் பாலிசிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் தன்னோட சொந்த நலனுக்காக அவங்களுடைய இயற்கை வளங்களை பயன்படுத்துவதாக புகார் பண்ணாங்க. இந்த பாலிசிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனை பத்தி இன்னும் விரிவா தெரியணும்னா நம்ம சேனல்ல இந்த பிரச்சனையை பத்தி ஏற்கனவே வந்த இந்த வீடியோவை பாருங்க. இந்த பிரச்சனையின் விவரங்கள் உங்களுக்கு புரியும். பாலிசிஸ்தான் மக்களுக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் இடையே ஏற்கனவே இந்த பிரச்சனை இருந்த நேரத்துல மே 28, 1998ஆம் அன்று, அதாவது PIA விமானம் கடத்தப்பட்ட 3 நாட்கள் கழிச்சு பாலிசிஸ்தான் மாகாணத்துல உள்ள சாகாய் மாவட்டத்துல உள்ள மலைகள்ல பாகிஸ்தான் தன்னோட முதல் அணுசக்தி சோதனையை மேற்கொள்ள இருந்தது. இந்த சோதனைக்கு பாகிஸ்தான் சாகாய் 1ன்னு பெயரிட்டது. மேலும் அந்த மாத தொடக்கத்துல தான் இந்தியா தன்னோட ரெண்டாவது அணுசக்தி சோதனையான போக்ரான் 2வை நடத்தியதுனால இந்த அணுசக்தி சோதனை பாகிஸ்தானுக்கு அதோட வரலாற்றுல மிக முக்கியமான நாளாக இருந்தது. ஏன்னா இந்தியா 1974ஆம் ஆண்டு தன்னோட முதல் அணு ஆயுத சோதனையான பொக்ரான் 1 நடத்தியது. அணு ஆயுத பந்தயத்துல இந்தியாவை விட 24 ஆண்டுகள் பின்தங்கி இருந்ததாலும் இந்தியா மேல இருந்த பொறாமை மற்றும் போட்டி காரணமாகவும் இந்த சோதனை மூலம் பாகிஸ்தானும் ஒரு அணுசக்தி நாடுன்னு உலகிற்கு காட்ட விரும்பியது. பாகிஸ்தானின் இந்த முதல் அணு ஆயுத சோதனையினால இங்க இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு ஆபத்து இருப்பதாகவும் இந்த பகுதியில அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டால் உள்ளூர் மக்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு செய்திகள் வந்தது. ஆனா அணு ஆயுத சோதனை நடத்துவதற்கு முன்பு இங்க வசித்த மக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு மாற்றப்பட்டாங்கன்னு பாகிஸ்தான் அரசு சொன்னது. இந்த காரணத்தாலும் இந்த பிரச்சனை குறித்து அவங்க குரலை எழுப்புவதற்காகவும் பலூச் கிளர்ச்சியாளர்கள் அணு ஆயுத சோதனை நடக்கிறதுக்கு 3 நாட்களுக்கு முன்பு PIA விமானம் 544 கடத்தினாங்க. சரி, இப்போ கடத்தப்பட்ட விமானத்துக்கு போவோம். காக்பிட்ல இருந்த கடத்தல்காரர்கள் விமானத்தை கராச்சிக்கு பதிலா நேரடியா இந்தியாவின் தலைநகரமான புதுடெல்லிக்கு கொண்டு போகணும்னு கேப்டன் உசேர் கான் கிட்ட சொன்னாங்க. கடத்தல்காரர்கள் எதுக்காக இந்தியாவை இந்த பிரச்சனையில கொண்டு வராங்கன்னு நீங்க யோசிக்கலாம். பாகிஸ்தானோட உள்நாட்டு பிரச்சனையில இந்தியாவுக்கு எந்த தொடர்பும் இல்லைனாலும் இந்த விமானத்தை இந்தியாவில தரையிறக்கினா முழு உலகத்தின் கவனத்தையும் இந்த பிரச்சனை மேல கொண்டு வர முடியும்னு எதிர்பார்த்தாங்க.
இது மட்டும் இல்ல, இவங்க பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக இருந்தா இந்தியாவுக்கு இவங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் ஏற்படும்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 1993ஆம் ஆண்டுல இது போல ஒரு சம்பவம் நடந்தது. இந்தியன் ஏர்லைன்ஸ் பிளைட் 439 டெல்லியில இருந்து சென்னைக்கு போய்கிட்டு இருந்தப்போ ஒரு பஞ்சாப் லாரி ஓட்டுநர் இந்த விமானத்தை கடத்தினாரு. இவர் இந்த விமானத்தை பாகிஸ்தான்ல உள்ள லாகூருக்கு கொண்டு போக சொன்னாரு. ஆனா அங்க அனுமதி கிடைக்காததுனால விமானம் பஞ்சாப்ல உள்ள அம்ரிஸ்டர்ல தரையிறக்கப்பட்டது. அங்க இந்த கடத்தல்காரர் பத்திரிகையாளர்களுக்கு தன்னோட சந்திப்பை வழங்கினாரு. அப்புறம் சரணடைஞ்சாரு. PIA 544 விமானத்தை கடத்தின பலூச் கடத்தல்காரர்களும் இது போல ஒரு திட்டத்தை தான் வச்சிருந்திருக்கலாம். துப்பாக்கி முனையில விமானத்தை இந்தியா நோக்கி செலுத்தி பயணிகளிடம் விமானத்தை புதுடெல்லியில தரையிறக்குவதாகவும் கேப்டன் அறிவிச்சாரு. ஆனா விமானத்துல இருந்த டிரான்ஸ்பாண்டரை கேப்டன் ரகசியமா ஹைஜாக் மோட்ல வச்சது கடத்தல்காரர்களுக்கு தெரியாது. மற்றும் இந்த டிரான்ஸ்பாண்டர் டிராபிக் கண்ட்ரோல் ரூமுக்கு விமானம் கடத்தப்பட்டதாக சிக்னல் அனுப்பியது. PIA விமானம் 544 இப்போ கராச்சியை கடந்து பாகிஸ்தான் இந்தியா எல்லையை நோக்கி போய்கிட்டு இருந்தது. இதுக்கு இடையில கடத்தல்காரர்கள் கிட்ட கேப்டன், இது ஒரு சின்ன விமானம், இது நேரடியா புதுடெல்லிக்கு போக போதுமான எரிபொருள் இதுல இல்ல, ஏன்னா புதுடெல்லிக்கு போக இன்னும் 1100 கிலோமீட்டர் இருக்கு, அதனால விமானத்துல எரிபொருளை நிரப்ப எங்கேயாவது தரையிறக்க வேண்டும்னு சொன்னாரு. இதனால விமானத்தை இந்தியாவில் உள்ள குஜராத்ல உள்ள புஜ் விமான நிலையத்துல தரையிறக்கணும்னு கேப்டன் சொன்னாரு. ஏன்னா இந்த விமான நிலையம் மட்டும்தான் கராச்சியில இருந்து வெறும் 300 கிலோமீட்டர் தொலைவுல பக்கத்துல இருக்கிற ஒரே விமான நிலையம்னு கேப்டன் சொன்னாரு. இதுக்கு கடத்தல்காரர்களும் ஒப்புக்கொண்டாங்க. அடுத்து கேப்டன் டிராபிக் கண்ட்ரோலை தொடர்பு கொண்டு புஜ் விமான நிலையத்துல விமானத்தை தரையிறக்க அனுமதி கேட்டாரு. ஆனா கேப்டன் உசேர் கான் இந்த விமானத்தை ரகசியமா பாகிஸ்தான்ல உள்ள ஹைதராபாத் விமான நிலையத்துல தரையிறக்க முடிவு செஞ்சாரு. பாகிஸ்தான் முழுவதும் உள்ள விமான நிலையங்களுக்கு PIA விமானம் 544 ஏற்கனவே கடத்தப்பட்டதாக தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த காரணமா பாகிஸ்தான்ல உள்ள ஹைதராபாத் விமான நிலையத்துக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ஹைதராபாத் விமான நிலைய டிராபிக் கண்ட்ரோலும் அவங்கள புஜ் விமான நிலையம்னு கேப்டனுக்கு விமானத்தை தரையிறக்க அனுமதி கொடுத்தாங்க. இந்த நேரம் இரவை நெருங்கிருச்சு. இப்போ ஹைதராபாத் முழுவதும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. அதாவது ஒரு விமானம் கடத்தப்பட்டிருக்கு, அது கொஞ்ச நேரத்துல தரையிறங்கும்னு அறிவிக்கப்பட்டது. ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, கடத்தல்காரர்கள் இதை இந்தியாவுல உள்ள புஜ் விமான நிலையம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காரணம்னால விமான நிலையத்தை அடையாளம் காட்டும் எல்லா அறிவிப்பு பலகைகளையும் உடனடியாக அழிக்குமாறு விமான நிலைய அதிகாரிகளுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் உத்தரவிட்டது. விமான நிலைய அதிகாரிகளும் விமான நிலையத்துல எழுதப்பட்ட ஹைதராபாத்துங்கிற பேரை அழிச்சு புஜ் விமான நிலையம்னு பேர் மாத்தினாங்க. விமான நிலையத்துல உள்ள எல்லா விளக்குகளையும் அணைச்சாங்க. உள்ளூர் பிரச்சனையை சமாளிக்க கூட இந்தியாவின் உதவி இல்லாம செய்ய முடியாதுங்கிறதுக்கு ஏற்ப விமான நிலையத்துல பறந்துகிட்டு இருந்த பாகிஸ்தான் கொடியை அகற்றி நம்ம இந்திய கொடியை பறக்க விட்டாங்க.
நம்ம இந்திய கொடியும் எதிரி நாட்டுல கெத்தாக பறந்தது. இது தவிர உள்ளூர் நிர்வாகிகளோடு இணைந்து முழு ஹைதராபாத்லயும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஏன்னா விமானம் தரையிறங்கும் போது கடத்தல்காரர்கள் ஹைதராபாத்தின் எந்த அடையாளத்தையும் பாத்திரக்கூடாதுன்னு விமான நிலைய ரேஞ்சர்ஸ் மற்றும் போலீஸ் வாகனங்கள் கூட விளக்குகளை அணைச்சிட்டு விமான நிலையத்துல காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது எல்லாமே திடீர்னு நடந்ததுனால அடுத்த நடவடிக்கை என்னன்னு யாருக்குமே தெரியல. நள்ளிரவு போல PIA 544 இறுதியா ஹைதராபாத் விமான நிலையத்துல தரையிறங்கியது. விமான நிலைய அதிகாரிகள் விமானத்தின் ஜன்னல்களுக்குள்ள ஸ்கேனர் மூலமா பார்த்தப்போ ஒரு கடத்தல்காரர் காக்பிட் அறைக்கு பக்கத்திலையும், ரெண்டாவது நபர் மெயின் டோருக்கு பக்கத்திலையும், மூணாவது நபர் கேபின்குள்ள நடந்துகிட்டும் இருக்கிறத பார்த்தாங்க. விமானம் தரையிறங்கி சுமார் 1 மணி நேரம் அமைதியாக இருந்தது. இரவு 11:35 மணி போல விமானத்தின் கதவு திறக்கப்பட்டது. கிரவுண்ட் இன்ஜினியர் சாஜித் சௌத்ரி விமானத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டாரு. எதுக்குன்னா உணவு மற்றும் தண்ணீர் கொண்டு வரவும் ஒரு செய்தியை அதிகாரிகள் கிட்ட சொல்லவும் அனுப்பப்பட்டாரு. பயந்து இருந்த கிரவுண்ட் இன்ஜினியரும் விமான நிலைய அதிகாரிகள் கிட்ட வந்து கடத்தல்காரர்களின் கோரிக்கையை சொன்னாரு. அவங்க இந்தியாவின் புஜ் விமான நிலையத்துல தரையிறங்கியதாக நினைச்சு கடத்தல்காரர்கள் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ஹை கமிஷனரை சந்திக்க வேண்டும்னு, பாகிஸ்தான் பாலிசிஸ்தான்ல நடத்தவிருக்கும் அணு ஆயுத சோதனையை நிறுத்தணும்னு கோரிக்கை வச்சாங்க. இதுக்கிடையில பாகிஸ்தான் ராணுவ கமாண்டோஸ் இஸ்லாமாபாத்ல இருந்து வந்துகிட்டு இருப்பதாக போலீஸ்க்கு தகவல் வந்தது. இந்த சூழ்நிலையில கடத்தல்காரர்களின் நேரம் ஏதோ ஒரு வகையில வீணடிக்கப்பட்டது. பாகிஸ்தான் போலீஸ் இந்தியா போலீஸ் அதிகாரிகள் போல நடிச்சு கடத்தல்காரர்களுடன் தொடர்பு கொள்ள முடிவு செஞ்சாங்க. அவங்க கடத்தல்காரர்களுக்கும் பயணிகளுக்கும் உணவை கொடுத்து ரொம்ப நட்பாக நடந்துகிட்டாங்க. 3 போலீஸ் ஆபீசர்ஸ் விமானத்துக்குள்ள போனாங்க. அதுல ஒருவருக்கு கடத்தல்காரர்கள் பேசும் பலுச்சி மொழி தெரியும். இதனால கடத்தல்காரர்களுக்கு இடையேயான உரையாடலை அவரால் மிக எளிதா புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. ஆனா கடத்தல்காரர்களுக்கு அவர் மேல எந்த சந்தேகமும் வராத மாதிரி நடந்துகிட்டாரு. கடத்தல்காரர்களுடன் போலீஸ் ஆபீசர்ஸ் 3 பேரும் பல மணி நேரம் கூடவே இருந்தாங்க. இதனால இவங்களுக்கு இடையேயான நம்பிக்கையின் அளவு அதிகரிச்சது. பாகிஸ்தான் ஹை கமிஷனர் நியூ டெல்லியில இருந்து புறப்பட்டதாகவும் அவரு குஜராத் அடைய கொஞ்ச நேரம் எடுக்கும்னு அவங்களுக்கு கூறப்பட்டது. ஆனா உண்மையிலேயே அவங்க பாகிஸ்தான் ராணுவத்தின் கமாண்டோஸ்க்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. விமானம் தரையிறங்கி கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகியிருந்தது. இந்த நேரத்துல கடத்தல்காரர்களுக்கு இந்த 3 அதிகாரிகள் மேல பெரும் அளவு நம்பிக்கை இருந்தது. விமானத்துக்குள்ள இருந்த போலீஸும் டெப்டி கமிஷனரும் இந்த சூழ்நிலையை சரி செய்ய அவங்களே முடிவெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல விமானத்துக்குள்ள இருந்த 3 போலீஸ் அதிகாரிகளும் கடத்தல்காரர்களை திடீர்னு தாக்கி அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை பறிச்சாங்க. கடத்தல்காரர்கள்ல இருந்த ஒருவர்கிட்ட இருந்த வெடிகுண்டும் போலியான வெடிகுண்டுன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முழு கிளைமேக்ஸ்லயும் எந்த ஒரு உயிரிழப்பும் இல்லாம பயணிகள் அதே விமானத்துல திரும்பி கராச்சிக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இந்த உண்மை நிகழ்வுல ஹைலைட் என்னன்னா, எதிரி நாட்டுல நம்ம இந்தியா கொடி பெருமையாக பறந்ததுதான். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். பாகிஸ்தான்ல நம்ம இந்திய கொடி பறந்ததை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.